இந்த கவிதை பெருமை மற்றும் சோறு அளிப்பு பற்றியது. போர் வீரர்கள் மற்றும் நீதி மன்றத்தின் தலைவர்கள் குறிப்பிடப்படுகின்றனர். முன்னோடிகளின் பெருமை மற்றும் நீதி குறித்த வாழ்த்துக்கள் கூறப்படுகின்றன. சீர்சால் வெள்ளி துறை இயன்மொழி வாழ்த்து. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்துக்கு. பெயர் சீர்சால் வெள்ளி. இதனாற் சொல்லியது குட்டுவனின் பெருமையும் கொடை சிறப்பும். பெயர் விளக்கம் முதலியன சேரனின் இயல்புகளாயின பலவற்றையும் சொல்லி வாழ்த்தலின் இயன்மொழி வாழ்த்து ஆயிற்று. வெள்ளி வறிது வடக்கு இறைஞ்சுதல் மழைவருங் குறிப்பு. அதுவும் பொய்யாய்ப் போனது என்பவர். அதனையடுத்துக் குட்டுவனின் சோறு அளிக்கும் கொடைத்திறனைக் கூறி வியந்தனர். வறிது வடக்கு இறைஞ்சிய என்னும் அடைச்சிறப்பால் இப்பாட்டு இப்பெயர் பெற்றது. கவிஞர் பல்யானை செல்கெழு குட்டுவனைப் பாலைக் கௌதமனார். நெடுவயின் ஒளிறு மின்னுப் பரங் தாங்குப். புலியுரை கழித்த புலவாய் இயக்கம். ஏவல் ஆடவர் வலனுயிர் தேந்தி. ஆறுகண் கடந்த தாரரும் தகைப்பில். பீடுகொள் மாலைப் பெரும்படைத் தலைவ. உதல் வேட்டல் அவை பிறர் செய்தல். எய்தல் ஏற்றலன் றார்புரிந் தொழுகும். அறம்புரி யந்தணர் வழிமொழி தொழுகி. ஞாலம் நின்வழி யொழுகப் பாடல் சான்று. நாடுடன் விளங்கும் நாடா நல்லிசைத். திருந்திய வியன்மொழி திருந்திழை கண. கூலையிழி பறியாச் சாவத்து வயவர். அம்புகளை வறியா தூங்குதுளங் கிறுக்கே. இடா வேணி இயலரை குருசில். நீர்நிலத் தீவளி விசும்போ டைந்தும். அளந்துகடை யறியினும் அளப்பருங் குரைநின். வளம்வீங்கு பெருக்கம் இனிதுகண் டிகுமே. உண்மரும் தின்மரும் வரைகோள் அறியாது. குரைத்தொடி மழுகிய உலக்கை வயின்றோரு. அடைச்சேம் பிளந்த வாடுறு மடாவின். எஃகுறச் சிவந்த வூனத் யாவரும். கண்டுமதி மருளும் வாழா சொன்று. வயங்குகதிர் விரிந்து வானகஞ் சுடர்வர. வறிதுவடக் கிறைஞ்சிய சீர்சால் வெள்ளி! பயங்கெழு பொழுதோ டாணிய நிற்பப். கலிழுங் கருவியொடு கையுற வணங்கி. மன்னுயிர் புரைஇய வலனேயர் பிரங்கும். கொண்டல் தண்டலி கமஞ்சூன் மாமழை. காரெதிர் பருவம் மறப்பினும். பேரா யாணர்த்தால் வாழ்கநின் வளனே. நெடுந்துாரத்து வானத்திடத்தே ஒளி விட்டு விளங்கும் மின்னலானது தோன்றிப் பறந்தாற்போல, புலித்தோல் உரையினின்றும் நீக்கிய புலவுநாற்றம் நாறும் முனையைக் கொண்ட வாளினை நின் ஏவலுக்குட்பட்டவரான போர்மறவர்கள் வலக்கையிலே உயர்த்துப் பிடித்தவராகச் சென்று பிறராற் கடத்தற்கரிய பகை அரணினை வெற்றி கொள்வர்.
இவ்வாறு தூசிப்படையும் பகைவரது படை வகுப்பால் வெல்லற்கரிதாக விளங்கும் இயல்பினைக் கொண்டிருக்க விளங்கும் பெருமை கொண்ட வெற்றி மாலையினை அணிந்த பெரும்படைக்கு தலைவனாக விளங்குவோனே. ஒதலும் வேட்டலும் அவை பிறரை செய்வித்தலும் ஒதுவித்தல் வேட்பித்தல் ஈதலும் ஏற்றலும் என்று சொல்லப்படும் அந்தணர்க்கு உரியவான ஆறு ஒழுக்கங்களை புரிந்தவராக ஒழுகிவருகின்ற அறத்தொடு பட்டவையே விரும்பி செய்யும் அந்தணர்களது சொல்லுக்கு அவ்விதமே என்று கூறி அவ்வாறே நடந்தும் வருவாய். ஆனால் இவ்வுலகமோ நின்னை பணிந்து நின் ஆணைப்படியே ஒழுகி வரும் பொய்யா நாவிற் புல்வர் பாடும் பாடல்களால் நிறைந்துள்ளோனே. நாடு முழுவதும் பரவி விளங்கும் ஆராயப்படாத நல்ல புகழினை பெற்றுள்ளோனே. திருத்தமான அணிகளை அணிந்துள்ள தேவியின் கணவனே. பூட்டிய நாணின் இறக்குதல் அறியாத வில்லை கொண்டோரான படைமறவர்கள் தம் அம்புகளை களைதல் எப்பொழுதென்பதனை அறியாதவராக இருக்கும் ஏணி இடப்படாது செறிந்து அசைகின்ற பாசறை இருப்பை உடையோனே. அளவிடப்படாத பெரிய எல்லையினையுடைய பாசறைக்குரியவான இயல்பெல்லாம் பொருந்திய பாசறையுடைய குருசிலே நீரும் நிலமும் தீயும் காற்றும் வானமும் என்னும் ஐந்து பெரும்பூதங்களின் பரப்பின் அளந்து அவற்றின் முடிவை அறிந்தாலும் அளந்தறிதற்கு இயலாத பெரும் ஆற்றலை கொண்டவனாக விளங்குவோனே. நின் வளமானது பெருகும் பெருக்கத்தை யாமும் இனிதாகக் கண்டோமே. விளங்குகின்ற கதிரவனின் கதிர்கள் விரிந்து வானகமெங்கனும் ஒளிவீசி நிற்க வடதிசை பக்கமாக சிறிதளவே சாய்ந்துள்ள சிறப்பு பொருந்திய சுக்கிரன் என்னும் கிரகமானது பயன் பொருந்திய பிறவான கிரகங்களோடு மழை பெய்வதற்கு உரியதான நல்ல நாளிலே பொருந்தி நிற்க நீரை சொரியும் மேகத் தொகுதியோடு நாற்றிசையும் பொருந்த கவிந்து உலகில் நிலை பெற்ற உயிர்களை எல்லாம் காக்கும் பொருட்டாக வலமாக எழுந்து ஒலிக்கின்ற கீழ்காற்றால் கொணரப்பெற்ற தன்மையான நீர்த்துளிகளை கொண்டவும் நிறைசூலை கொண்டவுமான கரிய மேகங்கள் கார்காலம் எதிர்ப்படுகின்ற தான் பெய்தற்குரியதான பருவத்தை மறந்து பெய்யாமற் போனாலும் உண்போரும் தின்போருமாக அளவோடு கொள்ளுதலை அறியாதவராய் மயங்கும்படிக்கு ஒலிக்கும் பூண் மழுங்கிப் போன உலக்கையினாலே அரிசியை குற்றி சமையலை செய்கின்ற அடுக்களை இடந்தோறும் இலைகளோடும் கூடிய சேம்பின் கிழங்குகள் மேலெழுந்து துள்ள சமைத்தலையுடைய மிடாவினிடத்தே வாளாற் கொந்திய சிவந்த இறைச்சி துண்டுகளுடனே கூடியதும் யாவரும் கண்டதும் மதிமயங்கத் தக்கதுமான குறையாத உணவினை வழங்குவோனே. நெடுவயின் நெடுந்துவாரத்துள்ள வானம். ஒளிறு ஒளி விடும். மின்னு மின்னல். பரந்தாங்கு தோன்றி நாற்புறமும் பரவினாற்போல. மின்னல் வானத்தே தோன்றி நாற்புறமும் ஒளியோடு பரந்தாற் போலக் குட்டுவனும் சேர்நாட்டிடைத் தோன்றி தன் மறப்புகழால் எப்புறமும் பரவிய பெருமையினன் ஆயினான் என்க. புலியுறை புலித்தோலாற் செய்த உறை. எஃகம் வாள் வேலுமாம். ஏவலாடவர் அரசனது ஏவலைச் செய்யும் ஆடவரான மறவர். வலனுயர்த்து ஏந்தல் வலக்கையிற் பற்றி உயரத் தூக்கியபடி ஏந்தி வருதல் இது வெற்றிப் பெருமிதத்தைக் காட்டுவது.
ஆரண் பிறரால் எளிதிற் கடத்தற்கரிய அரண். தார் தூசிப்படை. தகைப்பு படை வகுப்பு. பீடு பெருமை. மாலை இயல்பும் ஆம். பிறரால் கடத்தற்கரிய பகைவரின் அரணத்தை நின் தூசிப்படையே சென்று எளிதில் கடந்து வெற்றி பெறும் என்றதாம். ஓதல் ஓதுவித்தல் வேட்டல் வேட்பித்தல் ஈதல் இயற்றல் என்பன அந்தணர்க்குரிய அறுதொழில்கள் என்பர். புரிதல் விரும்பிச் செய்தல். வழிமொழிந்து ஒழுகி பணிந்து நடந்து. ஞாலம் உலகம். சான்று நிறைந்து. நாடா நல்லிசை ஆராயப்படாத நற்புகழ் அனைவரும் ஏற்கும் நற்புகழ். இயல்மொழி இயல்புடைய பேச்சு. திருந்திழை திருத்தமான அணிகள் இவை அணிந்த தேவியைச் சுட்டியது. குலை நாண். சாபம் வில். தூங்கு துளங்கு இருக்கை செறிந்து அசையும் பாசறை இருக்கை மறவர் நெருக்கத்தால் பாசறைக் கூடாரமும் அசைந்தது என்க. அறை பாசறை. குருசில் உபகார குணம் உள்ளவன். ஏணி எல்லை. இடாத ஏணி அளவிடலாகா எல்லையுடையது. இது போருக்குரிய தயார் நிலையிலிருக்கும் பாசறையின் நிலையை கூறியது. கடை அறிதல் முடிவான எல்லையை அறிதல். வீங்கல் பெருகல். கண்டீகம் கண்டோம். வளம் வீங்கு பெருக்கம் என்றது குட்டுவன் தன் மரமாண்பால் பகைவரை வென்று பெற்ற வளமைப் பெருக்கத்தை. உண்பர் உண்ணற்குரியன உண்போர். தின்மர் தின்னற்குரிய தின்போர். தின்னல் பற்களாற் கடித்து விழுங்கல். வரைகோள் கொள்ளும் எல்லை. குரைத்தொடி ஒலிக்கும் பூண் உலக்கை ஒச்சும்போது உரலிற் பட்டு ஒலி முழக்கும் பூண் மழுகி என்றது ஓயாது குற்றுதலால். வையின் இடம் இங்கே சமையலறை. அடையிலை. சேம்பு எழல் கொதிக்குங் காலத்துக் கிழங்கு மேலெழுந்து துள்ளல் இதன் பின்னரே அரிசியிடுவர். எஃகு வாள். வாடாச் சுன்றி குறைவற்ற உணவு. கதிர் கதிரவன். வறிது சிறிது. இறைஞ்சுதல் சாய்தல் இது கார்காலத் தொடக்கத்து நிகழ்வது. பயங்கெழு பொழுது மழையாகிய பயனைத் தருதற்குப் பொருந்திய பிற கோள்நிலை அமைந்த பொழுது கலிழும் சொரியும். கருவி தொகுதி. கையுற நாற்றி செய்யும் வனத்தே பொருந்த. புரையே காத்தற் பொருட்டாக. கொண்டல் கீழ்காற்று. காஞ்சொல் நிறைசூல். மாமழை கார்மேகம். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.